வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது வந்து தமிழ் குரோதி வருடத்தில் இருக்கும் ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாயிடுது. அடுத்த 6 மாதம் ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது அடுத்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். அந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி, அது வரைக்கும் எப்படி நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால, பல நண்பர்கள் கேட்டதுனால இந்த எபிசோடை நமக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த எபிசோடில் உங்களுக்கு என்ன தெரிய போகிறதுன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நிதி நிலைமை, வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது மூணும் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய 6 மாதத்தை, எதுக்காக 6 மாதங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம குரோதி வருடத்தில் ஆடி மாதம், ஆனி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதம் 1ஆம் தேதி ஜூலை 17லேருந்து பங்குனி மாதம் 31ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 13 2025 வரைக்கும் உண்டான அந்த 6 மாதத்துக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் நமக்கு மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஜோதிஷங்கிறது வந்து லைஃப் லாங் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைஃப் லாங் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து 6 மாதம் தான் பார்க்கணும். மேக்ஸிமம் போனால் 1 வருஷத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆனால் பல பேர் வந்து எனக்கு 1 வருஷத்துக்கு சொல்லுங்கள், 5 வருஷத்துக்கு சொல்லுங்கள், 10 வருஷத்துக்கு சொல்லுங்கள், என்னோடய 50வது வயசில் 80வது வயசில் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. முதல்ல என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸில். இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த 6 மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், கடன் வாங்கணுமா, கடன் இல்லாமல் இருக்கலாமா, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், நம்ம வேலை சொந்தமாக வேலை கிடைக்குமா, இல்லை சொந்தமாக தொழில் துவங்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான் இது. இதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த எபிசோடை உங்களுக்கு கொடுக்குறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.
பாக்கெட்ல இருக்கிற பணத்தை பார்த்து ஏமாந்துறாதீங்க. இனிமே கடல் எண்ணெய்னு சொன்னாலே மிஸ்டர் கோல்ட் மட்டும் தான் வாங்கணும்.
மிஸ்டர் கோல்ட் 100% கடலை எண்ணெய்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS academy and international CBSE finger print school, Kovai.
ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குரு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் அவசரப்படாதீங்க. பதட்டத்தோடு செயல்படாமல் இருந்தாலே இந்த வருஷம் அடுத்து வரக்கூடிய 6 மாதம் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. என்ன சார் எங்களுக்கு நல்லது அப்படின்னா, நல்ல நண்பர்கள் அமைவார்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அந்த பாக்கியஸ்தானாதிபதியான சனி தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு கடல் கடந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது வருதா, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி வருதா, தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் உங்களுடைய பிஸ்னஸை ஃபாரின் லெவலுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுற லெவலுக்கு ஃபாரினில் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சி தரக்கூடிய நேரமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாதத்துலலாம் வந்து 2ஆம் வீட்டு அதிபதி புதன் சிம்மத்திலேருந்து வக்கரகதியில் 3ஆம் இடமான கடகராசிக்கு வருவார். அந்த சமயத்தில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு லாபத்தை தருவார், வருமானத்தை ஏற்படுத்துவார். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் மட்டுமல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பெரிய லம்ப்சம் அமௌண்ட் உங்களுக்கு ப்ரைஸ் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே கேள்வி வரும், அப்போ நான் லாட்ரி வாங்கலாமா, இல்லை வந்து அதிர்ஷ்ட சீட் ஏதாவது வாங்கலாமான்னா அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு நஷ்டத்தையும் ஏற்படுத்துவார். இந்த மாதிரி நீங்கள் லாட்ரிக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு பண நஷ்டத்தை ஏற்படுத்துவார். உழைப்பின் மூலமாக உடலை வருத்தி வேலை செய்தால் மட்டுமே தான் உங்களுக்கு லாபம் வரும், வருமானம் வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விசேஷமான பலன் என்ன அப்படின்னு கேட்டால், குரு உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரி எனக்கு கெடுதல் பண்ண மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக பண்ண மாட்டார். ஏன்னா ரிஷப ராசியில் அவருக்கு ஸ்தானபலம் இல்லை, பார்வை பலம் தான் ஜாஸ்தி. அதனால் பார்வை பலத்தின் மூலமாக 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால அடுத்த மே மாதம் வரைக்கும் 2025 மே மாதம் வரைக்குமே உங்களுக்கு குரு யோக பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். அதனால் உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்கும்னா வியாபார செழிப்பு ஏற்படும். படிக்கிற குழந்தைங்க மேன்மை அடைவார்கள். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் எங்கே லிங்க் ஆகும்னா, குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால மேல் படிப்புக்கு முயற்சி செய்ய வைப்பார். அதே சனி விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு தன யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ஐந்தாம் இடம் தான் வியாபாரத்துக்கு உண்டான இடம். 5ஆம் இடத்தை குரு பார்க்கறது மட்டும் இல்லாமல் அந்த 5ஆம் வீட்டு அதிபதி தான் புதன். அதனால் அவர் வக்கரகதி அடையும் பொழுது உங்களுக்கு திரவிய லாபம், தனலாபம், பொருள் லாபம் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் 12 ராசிலேயே அதிகமான தனலாபத்தை அடையக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் ரிஷப ராசியை சொல்லலாம். அதனால் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். நீங்கள் உத்தியோகஸ்தராக இருந்தால் உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம், ஏதாவது ஒரு ஷிஃப்டிங் நடக்கும். இது நீங்கள் குடும்பத்தை விட்டு போகிறீங்களா, குடும்பத்தை விடாமல் நீங்கள் குடும்பத்தையும் கூட்டிகிட்டு போகிறீங்களாங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகள் மட்டுமல்லாமல் சுய தொழில் அதிபர்கள், அதாவது ஆண்டர்ப்ரனர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தசமஸ்தானத்தில் சனி வக்கரகதியில் இருக்கார் நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும். இந்த நவம்பர் 14 வரைக்கும் பெரிய முதலீடுகளை செய்து விடாதீர்கள். நவம்பர் 14க்கு மேலே நீங்கள் பெரிய முதலீடு எது செஞ்சாலும் அடுத்த 3 வருஷத்துக்கு உங்களுக்கு அபரிமிதமான லாபத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 6 மாதங்கிறது குரோதி வருஷத்தினுடைய தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லக்கூடிய ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 30ஆம் தேதி வரை உங்களுக்கு அபரிமிதமான பண ஆற்றலையும் பண வருமானத்தையும் ஏற்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் வந்து சம்பாதிக்கிறதுல சேமிப்பு அதிகப்படுத்தலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த கேம்பிளிங், ஷேர் ட்ரேடிங் இதிலெல்லாம் அவசரப்பட்டு கால் வச்சிடாதீங்க. உங்களை ஈஸியாக மயக்கி இழுத்துட்டு போகிறதுக்கு சில பேர் வருவாங்க. ஏன்னா புதிய நண்பர்கள் அறிமுகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த புதிய நண்பர்கள் எதிர்பாலினத்தவர்களாக இருந்தால் உங்களை ஈஸியாக மயக்கி அந்த மாதிரி சிக்கலில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் சிக்கலில் மாட்டிக்கிட்டு உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 6 மாதத்துக்குள்ளார உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல நீச்ச பலனை அடைந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கும் பொழுது நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி உங்களுக்கு கடனையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தன்னம்பிக்கை தாங்க உங்களை தேவையில்லாமல் சிக்கலில் கொண்டு போய் விடும். அதனால் எந்த தன்னம்பிக்கை இருந்தாலும் சரி, என்ன தைரியம் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கிறது நல்லது. குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இளம் தலைமுறையினருக்கு உத்தியோக ரீதியாக நல்ல நண்பர்களின் அறிமுகம் காரணமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் அமையக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். ப்ளஸ் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. அப்படி சப்போஸ் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு முடியல அப்படின்னா சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள். சிவனை வணங்கி வாருங்கள். அந்த சிவனே உங்களுக்கு துணையிருந்து உங்களை நல்வழிப்படுத்தி காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார்.
வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
பாக்கெட்ல இருக்கிற பணத்தை பார்த்து ஏமாந்துறாதீங்க. இனிமே கடல் எண்ணெய்னு சொன்னாலே மிஸ்டர் கோல்ட் மட்டும் தான் வாங்கணும்.
மிஸ்டர் கோல்ட் 100% கடலை எண்ணெய்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS academy and international CBSE finger print school, Kovai.